திமுக கூட்டணியிலிருந்து விலகுகிறாரா திருமா? காங்கிரஸ் தலைவராக selvaperunthagai வந்ததை கடுமையாக விமர்சித்து வருகிறார் விசிகாவின் vaniyarasu. திமுக கூட்டணியில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே எங்களுக்கு 4 சீட்டு வேண்டும், தனிச்சின்னத்தில் தான் போட்டியிடுவோம், 5 மாநிலத்தில் போட்டியிடுவோம் என்றெல்லாம் அடுத்தடுத்த பேட்டிகளை குடித்துக் கொண்டு மீடியாவில் லைம்லைட்டில் இருந்து கொண்டே இருக்கும் விசிகா காங்கிரஸ் தலைவரை விமர்சித்ததன் மூலமாக திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற தயாராகிவிட்டதா? திமுக கூட்டணியிலிருந்து உறுதியாக கட்சிகள் வெளியே வரும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியிருப்பது திருமாவை வைத்துதான் கூறுகிறாரோ? வன்னியரசின் கடந்த கால பதிவுகள் எல்லாம் திருமாவின் குரலாகத்தான் இருந்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இதில் செல்வ பெருந்தகையை எதிர்ப்பதன் மூலம் வன்னியரசை வைத்து ஸ்டாலினை மிரட்டி பார்க்கிறாரா திருமா? இந்த மிரட்டலுக்கெல்லாம் ஸ்டாலின் அஞ்ச போகிறாரா? அல்லது கடந்த காலங்களில் திமுகவை எதிர்த்து தோல்விக்கு மேல் தோல்வி பெற்ற திருமா இந்த தேர்தலிலும் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாரா என்பதெல்லாம் ஆராயும் வகையில் திமுக கூட்டணியிலிருந்து விலகும் திருமா, தலைவலியில் ஸ்டாலின், காத்திருக்கும் எடப்பாடி என்னும் தலைப்பில் இன்று விரிவாக பார்க்கலாம் பாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
திமுக கூட்டணியிலிருந்து திருமா விலகுகிறாரா? தலைவலியில் ஸ்டாலின், காத்திருக்கும் எடப்பாடி. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னெடுப்புகளை திமுக கூட்டணி முன்னெடுத்து சென்றது. அனைத்து கூட்டணி கட்சிகளிடமும் தொகுதிகள், விருப்பப்பட்டியல் அனைத்தும் வாங்கி இது இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டத்தை தாண்டி யாருக்கு எந்த தொகுதி, எங்கு யார் போட்டியிடப் போகிறார் என்ற அறிவிப்பை ஸ்டாலின் இந்த வாரத்தில் வெளியிடுவார் என்று காத்திருந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் ஊடகங்களில் கடுமையாக மோதிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் vaniyarasu அவர்கள் காங்கிரஸ் தலைவராக புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள selvaperunthagai குறித்து கடுமையான விமர்சனங்களை வைத்த வண்ணம் இருக்கிறார். இதை திருமாவும் சைலண்டாக ரசித்த வண்ணம் இருக்கிறார். திமுக கூட்டணியில் அனைத்து கட்சிகளும் நாடாளுமன்ற தேர்தலை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் திருமாவோ மாற்று சிந்தனையில் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதெல்லாம் அவர் கட்சிக்கு சாதகமான விஷயமாக பார்க்கப்பட்டாலுமே கூட, ஆனால் ஒரு கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களையே தான் அந்த கட்சி சில தினங்களாக வைத்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக அந்த விசிகாவில் லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகன் ஆதவ் அர்ஜுனை இணைத்தது, அவர் சார்ந்த அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்தை வைத்து விசிகாவுக்கான தேர்தல் திட்டங்களை எல்லாம் வகுத்ததெல்லாம் வரவேற்றாலுமே கூட, விசிகாவில் மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர் துணை பொதுச் செயலாளர் ஆகியிருக்கிறார் என்ற உள்ளார்ந்த ஆதங்கங்கள் அந்த கட்சியினரிடையே ஏற்பட்டது. இன்னும் சமூக வலைதளங்கள் எல்லாம் பல்வேறு விமர்சனங்கள் விசிகா மேல் வந்தது. அதை மறுத்து அறிக்கை வெளியிட்டது விசிகா தலைமை. அதற்கடுத்ததாக திமுக கூட்டணியில் தங்களது சொந்த சின்னத்தில் தான் இந்த முறை உறுதியாக போட்டியிடுவோம், அதிலும் 3 தனித்தொகுதி ஒரு பொது தொகுதி வேண்டும் என்று ஊடக வாயிலாக திமுகவுக்கு வேண்டுகோளை விடுத்த வண்ணம் இருந்தது விசிகா. அதைத் தொடர்ந்து நேற்று 5 மாநிலங்களில், தென் மாநிலங்களில் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற 5 தென் மாநிலங்களில் ஒரே சின்னத்தில் விசிகா போட்டியிட இருக்கிறது என்று தேர்தல் ஆணையத்தை நாடியுள்ளது. இதெல்லாம் விசிகாவின் வளர்ச்சியை எடுத்துக்கொண்டாலுமே கூட திருமா ஒரு சாதிய அமைப்பின் தலைவராக இருந்து ஒரு ஜனநாயகவாதியாகவும் ஜனநாயகத்தை கையில் எடுக்கக்கூடிய தலைவராகவும் விஸ்வரூபம் எடுத்து வருகிறார் என்பது பெருமைக்குரிய விஷயமாகத்தான் பார்க்கப்பட்டது. இந்நிலையில் தான் சார்ந்த சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக வந்திருக்கிறார். செல்வ பெருந்தகையின் தலைவர் பதவியை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி எதுவென்று பார்த்தால் விசிகா தான். தமிழகமே 1979க்கு பின் ஒரு தலித் தலைவர் காங்கிரசுக்கு வந்து இருக்கிறார். அகில இந்திய அளவிலும் தலித் தலைவர் காங்கிரசுக்கு இருக்கிறார், தமிழகத்திலும் இருக்கிறார் என்று அனைத்து கட்சியினரும் பாராட்டிய வண்ணமும் அந்த காங்கிரஸ் கட்சியின் முன்னெடுப்புகள் எந்த திசையில் செல்லும் என்பது போன்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த வண்ணம் இருந்தாலுமே கூட விசிகாவின் செய்தி தொடர்பாளர் பதவியிலிருந்து வந்து இன்று அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய vaniyarasu selvaperunthagai அவர்களை கடுமையாக சாடி வருகிறார் சமூக வலைதளங்களிலும் ஊடக வாயிலாகவும். இது ஒரு நாள் இருந்தது, அடுத்த நாள் நேற்றும் வந்தது, 2 நாட்களாக இது வந்து கொண்டு இருப்பது திருமாவின் காதுக்கு போகாமல் அல்ல, திருமா சைலண்டாக ரசித்துக் கொண்டிருக்கிறாரோ என்றுதான் தோன்றுகிறது தமிழக மக்களுக்கு. ஏனென்றால் விசிகாவின் ஒட்டுமொத்த குரலாகத்தான் வன்னியரசின் குரலை ஊடக வாயிலாக நாம் பார்த்து வருகிறோம். பல காலகட்டங்களில் திருமாவின் குரலை வன்னியரசின் குரலாகத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் செல்வ பெருந்தகையை vaniyarasu எதிர்ப்பது என்பது திருமாவின் அசைன்மெண்ட் தானோ என்றுதான் சந்தேகப்பட வகையில் இருக்கிறது. இதில் நேற்று ஒரு சமூக வலைதளங்களில் vaniyarasu கொடுத்த பேட்டியில் செல்வ பெருந்தகையின் நம்பகத்தன்மை என்பது கேள்விக்குறியான நிலையில் இருக்கிறது, அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், அந்த நம்பகத்தன்மை என்பது அவர் பல கட்சி மாறி வந்திருக்கிறார் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த selvaperunthagai விசிகாவில் திருமாவோடு இணைந்து பணியாற்றி அந்த விசிகாவை வளர்த்ததில் வன்னியரசை விட செல்வ பெருந்தகைக்கு ஒரு பங்கு அதிகமாக இருப்பதாகத்தான் விசிகா வரலாறு கூறுகிறது. அதுவும் இல்லாமல் அந்த கட்சியிலிருந்து வெற்றி பெற்று எம்எல்ஏவாகவும் இருந்தவர் தான் selvaperunthagai. அப்பேற்பட்ட தன் இனத்தை சார்ந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சியில் தலைவராக வந்துமே கூட அவரை நம்பகத்தன்மை அற்றவர் என்று vaniyarasu சாடி வருவது அவர் பல்வேறு கட்சிகளுக்கு சென்று வந்ததை கூறியிருக்கிறார். அந்த வகையில் பார்த்தோமேயானால் நம்பகத்தன்மையற்ற மனிதராக ஏடிஎம்கேவிலிருந்து இப்பொழுது விசிகாவுக்கு வந்து இப்பொழுது எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய எஸ் பாலாஜியை எந்த வகையில் vaniyarasu வைக்கப் போகிறார்? அதே போன்று திமுகவில் பழந்தின்னு கொட்டை போட்ட பண்ணையூர் பாபு இப்பொழுது விசிகாவில் திருமாவின் செல்லப்பிள்ளையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவரது நண்பகத்தன்மையும் கேள்விக்குறியெல்லாம் பார்க்கிறாரா vaniyarasu? என் விசிகாவை பொறுத்தவரை அதன் தலைவர் தொல் திருமா அவர்களுக்கு ஒரு அரசியல் அடையாளத்தையும் அரசியல் அங்கீகாரத்தையும் பெற்றுக் கொடுத்தது திமுக. அது திமுகவின் தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் திருமாவை செல்லப்பிள்ளையாக பாவித்து பல்வேறு முன்னெடுப்புகளை அந்த இயக்கத்திற்கு செய்ய வைத்து அதுக்கான அரசியல் அடையாளத்தை பெற்றுக் கொடுத்தார். அப்பேற்பட்ட திருமா கடந்த காலங்களில் திமுக கூட்டணியில் இருந்திருக்கிறார், அதிமுக கூட்டணியில் இருந்திருக்கிறார். இரண்டு கட்சிகளையும் எதிர்த்து 2016ஆம் ஆண்டு மக்கள் நல கூட்டணியும் வடிவமைத்து அதிலும் பயணித்தார். அப்பொழுது திருமாவின் நண்பகத்தன்மையும் கேள்விக்குறியில் தான் இருக்கிறது. இதை vaniyarasu ஒத்துக்கொள்ளப் போகிறாரா? அல்லது 2016ஆம் ஆண்டு ஆறாவது முறையாக திமுக தலைவர் கலைஞர் முதல்வர் பதவியில் ஏற்கவிருந்த காலகட்டத்தில் அருமையான வாய்ப்பு இருந்தும் அதை மக்கள் நல கூட்டணியின் மூலமாக அதை வடிவமைத்ததில் முதல் பங்கு திருமாவுக்குத்தான். அதைத் தொடர்ந்து வைகோ, வாசன், பின் வந்த விஜயகாந்தை வைத்து அந்த மக்கள் நல கூட்டணியை வடிவமைத்து போட்டியிட்ட இடங்களில் எல்லாம் தோல்வியை தழுவியது. திருமா எப்பொழுதெல்லாம் அரசியல் அடையாளம் பெற்றிருக்கிறாரோ அப்போதெல்லாம் அது திமுகவின் வாக்குகளால் தான் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள திருமாவும் திருமாவின் தம்பிகளும் மறுக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்பொழுதும் திமுக அசைக்க முடியாத கூட்டணியை வடிவமைத்திருக்கிறது. இந்த தேர்தலிலும் 38 தொகுதிகள் வரை ஜெயித்துவிடும் என்று தேர்தல் கணிப்புகள் வந்த வண்ணம் இருந்தாலுமே கூட திருமா மாற்று அசைன்மெண்ட் போட்டிருக்கிறாரோ என்ற அச்சம்தான் இப்பொழுது காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai எதிர்ப்பதில் இருந்து திருமாவின் நிலையை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது வன்னியரசின் பதிவுகள். ஏனென்றால் திமுகவின் கூட்டணியில் இருந்து பல கட்சிகள் வெளியே வரும், நிச்சயம் கட்சிகள் வெளிவருவது உண்மை என்று தமிழக எதிர்க்கட்சி தலைவர் இன்று சட்டமன்ற வளாகத்தில் எடப்பாடி அவர்கள் கூறியிருக்கிறார். அப்படி பார்க்கும் திமுக கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக கூட்டணியில் கேட்ட தொகுதிகளை பெற்றுக்கொண்டு தனி சின்னத்தில் போட்டியிடுவதற்கு திருமா தயாராகிவிட்டாரோ? திமுக கூட்டணியில் இருந்தால் 2 தொகுதிகள் தான், அதில் ஒன்று பானை சின்னத்தில் போட்டியிட வேண்டும், இன்னொன்று உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்ற நிர்பந்தத்தை ஸ்டாலின் திரைமறைவில் கொடுத்து விட்டாரோ? அதை ஏற்கத்தான் திருமா மறுக்கிறாரோ? அல்லது ஸ்டாலினை மிரட்டி பார்த்து சீட்டு அதிகம் வாங்கிவிடலாம் என்று கனவில் இருக்கிறாரோ திருமா என்றுதான் தோன்றுகிறது. அவரது முடிவுப்படி 5 மாநில தேர்தலில் போட்டியிடுவது என்பதும், தமிழகத்தில் 3 தனித்தொகுதி ஒரு பொது தொகுதியில் ஆதவ் அர்ஜுனுக்காக வாங்கி தான் ஒரு பொது கட்சியாக அங்கீகாரம் வாங்கிவிட வேண்டும் என்று நினைக்கும் வகையில் ஒரு கட்சியின் தலைவராக திருமாவுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கிறது. ஆனால் உண்மை கள நிலவரம் என்ன என்று பார்க்க வேண்டும். மக்கள் நல கூட்டணியில் போட்டியிட்ட பொழுது 80 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். இவ்வளவுதான் திருமாவின் செல்வாக்கு. ஆனால் கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் 2 தொகுதிகள் போட்டியிட்டுமே கூட மோடியின் எதிர்ப்பு அலை தமிழகம் முழுவதும் வலுவாக இருந்துமே கூட ஒட்டுமொத்தமாக திமுக வேட்பாளர்கள் எல்லாம் 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் என்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வந்தார்கள் தமிழகம் முழுவதும். அப்பேற்பட்ட அலையிலேயே திருமாதான் தப்பித்தோம் பிழைத்தோம் என்ற எம்பியானது திருமாதான். திருமா ஒருவர் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வருவதனால் திமுக கூட்டணிக்கு பெருத்த சேதம் ஏற்பட போவது இல்லை. ஆனால் தனது அரசியல் மாற்று சிந்தனையின் மூலமாக திருமா எப்பொழுதெல்லாம் சிந்திக்க தொடங்குகிறாரோ அப்பொழுதெல்லாம் அவரது அரசியல் அடையாளம் அழிந்து கொண்டுதான் இருந்திருக்கிறது. எடுத்துக்காட்டு 2016 மக்கள் நல கூட்டணி வடிவம். அந்த வகையில் காங்கிரஸ் கட்சிகள் தன் இனத்தைச் சேர்ந்த தன் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவரை எதிர்க்கக்கூடிய vaniyarasu இதற்கு முன்பு நாம் தமிழர் சீமானையும் நாம் தமிழர் தம்பிகளையும் கடுமையாக விமர்சித்து பதிவிட்டு வந்தார். தொடர்ந்து அவர்களையெல்லாம் ஓம் தமிழர் என்றெல்லாம் கூறிக்கொண்டே வந்தார். அதுக்கு கடும் எதிர்ப்புகள் வந்தது. நாம் தமிழர் தம்பிகளும் சும்மா இருக்கவில்லை. திருமாவையும் விசிகாவையும் திருப்பி தாக்க ஆரம்பித்தார்கள். பேசிக்கா என்று இணையத்தில் போட்டவுடன் சீமானிடம் நேரடியாக பேசி திருமா அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அதாவது தாங்கள் யாரை வேண்டுமானாலும் எதிர்ப்போம், அவர்களெல்லாம் அமைதியாக இருக்கும் வரை கத்திக்கொண்டே இருப்போம், எதிர்த்து தாக்க முற்பட்டால் அவர்களிடம் சமாதானம் பேச திருமா வந்து விடுவார். இது சீமான் விஷயத்தில் மட்டுமல்ல, கடந்த காலத்தில் மதிமுகவையும் வைகோவையுமே விமர்சித்து வந்தது இந்த விசிகா தலைமையும் விசிகாவின் வன்னியரசின் பதிவுகள். அப்பொழுதும் வைகோவிடம் சமாதானம் பேசி முடிவுக்கு கொண்டு வந்தது திருமா. திருமா என்ன நினைக்கிறாரோ அதை வன்னியரசின் மூலம் பல்ஸ் பார்ப்பதுதான் அவரது பாணியாக இருந்திருக்கிறது கடந்த காலங்களில். செல்வ பெருந்தகையை எதிர்ப்பதிலும் அதே நிலைதான் இருக்கிறதா? கடந்த காலங்களிலும் கூட்டணி மாறி மாறி வந்து கொண்டிருந்த திருமா திமுக கூட்டணியில் இருந்து அரசியல் அடையாளத்தை பெற்றார். இப்பொழுது சீட்டின் எண்ணிக்கைக்காக அதிமுகவின் பக்கம் எடப்பாடியிடம் பேசி முடித்து விட்டாரோ? அந்த வகையில்தான் வன்னியரசும் காங்கிரஸை எதிர்க்கிறார், எடப்பாடியும் திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வெளியே வரும் என்று ஆணித்தரமாக இன்று வெளியே கூறியிருக்கிறார். வன்னியரசின் பதிவுகளும் அதை தான் கூறியிருக்கிறார். பார்க்கலாம் திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் வெளியேறப் போகிறது, அதில் அதிமுக கூட்டணியில் யார் யாரெல்லாம் எடப்பாடியோடு இணைய போகிறார்கள், தேர்தல் சித்து விளையாட்டுகள் எல்லாம் இன்னும் 10 நாட்களில் என்னென்னவெல்லாம் தமிழகத்தில் நடைபெறப் போகிறது. திமுக கூறுவதை போல் எங்களிடம் வருவது வேட்பாளர் லிஸ்ட் அல்ல, எம்பிக்கள் லிஸ்ட் என்று கடந்த தேர்தலில் ஸ்டாலின் கூறியதை போன்று இந்த முறையும் அவர்களது கூட்டணியில் போட்டியிடுபவர்கள் வாங்கும் சீட் என்பது எம்பி சீட்டு தான் திமுக கூட்டணியில் பெறப்போகிறார்களா, அல்லது விசிகா போன்றவர்கள் எல்லாம் பிரிந்து சென்றால் திமுகவுக்கு ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட போகிறதா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.